தேசிய சமூக நீதி கட்சி அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை mayiladuthurai மாவட்டம் சார்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆலோசனைக் கூட்டம் புதிய நிர்வாகிகள் தேர்வு நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த திருவிழந்தூர் தனியார் மண்டபத்தில் தேசிய சமூக நீதி கட்சி அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆலோசனைக் கூட்டம் புதிய நிர்வாகிகள் தேர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சேது சுபாஷ் தலைமை வகித்தார். பேரவை மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் வழுவூர் சேகர், பேரவை குத்தாலம் ஒன்றிய செயலாளர் பொன் தாமோதரன், மாநில பொருளாளர் பன்னீர்செல்வம், காவல்துறை ஓய்வு நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தேசிய சமூக நீதி கட்சியின் நிறுவன தலைவர் வெங்கடேஷ்குமார் கலந்து கொண்டு பேசுகையில், வருகின்ற 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் நமது கட்சி முழுமையாக ஈடுபட்டு நமது அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து கூட்டத்தில் நமது பேரவை மற்றும் கட்சி கொள்கைகளை மக்களிடம் தெளிவாக கொண்டு சேர்ப்பதற்கு மக்கள் சந்திப்பு கூட்டங்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சிகள், திண்ணை பிரச்சாரங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் போன்ற அனைத்து நிகழ்வுகளையும் தொடர்ச்சியாக செய்வது எனவும், அதிகப்படியான உறுப்பினர்களை கட்சியில் இணைப்பது உள்ளிட்ட 7 தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. கூட்டம் நிறைவாக பேரவை மாவட்ட பொருளாளர் மூவலூர் சுகுமார் நன்றி உரையாற்றினார்.